அரை கப்பு அரிசி இருந்தால் போதும். வாயில போட்ட உடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி அரை கப் எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு கடாயில் போட்டு நல்லா முழுமையாக எல்லாமே பொரி அரிசி பக்கம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பாதாம் போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பிஸ்தா, ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சு கால் கப் அளவு சீனி போட்டுக்கலாம். முழுமையாக எல்லாமே நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இதுக்கு வந்து எந்த ஒரு கம்பி பதமும் தேவையில்ல. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பக்கம் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா முழுமையாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் அளவு நல்லா திக்கான பாலாக ஊற்றிக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பொடி எல்லாத்தையுமே பால் எல்லாமே நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் பயப்பட தேவையில்ல. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா முழுமையாக கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா முழுமையாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஈவனாக வந்து ஸ்பூனை வச்சு சமப்படுத்திக்கோங்க. இதுக்கு டிசைனுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி கருப்பு திராட்சையை வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் முந்திரி பாதாம் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு நல்லா டிசைன் பண்ணி இதை வந்து குட்டி குட்டியாக பர்ஃபி ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆயிரும். இது வந்து ஒரு கால் மணி நேரம் வெளியில் வச்சா போதும். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் கால் மணி நேரம் வெளியில் வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.